எங்களை நம்பி வாக்களித்த மக்கள் நாங்களும் இந்த மக்களை பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் இந்த நாட்டுடைய மக்களுக்காக வேண்டி தங்களை அர்ப்பணிப்பு செய்தவர்கள் லட்சக்கணக்கான தோழர் தோழிகள் உயிர்ச்சியாக செய்தவர்கள் அது மாத்திரமல்ல சிறை அல்லது சித்திரவதை நேரடியாக கண்டு அனுபவித்தவர்கள் அப்படியாப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள் எங்களுடைய கனவு வேற எதுவும் அல்ல இந்த நாட்டை மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற நாடாக மாற்ற அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் எடுத்த யுத்தத்தில் வென்ற குடும்பமே சேர்ந்து கொண்டிருந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் மூன்றில் இரண்டு பெற்றுக் கொண்டு இருந்தவர்கள் மக்கள் அடித்து உதைத்து விரட்டினார் காலம் அந்த மக்களுடைய நாயகன் தான் வேறு யாரும் அல்ல அனுரகுமாரி சாநாயக் அவர்கள் அந்த அனுரகுமாரி சாநாயக் அவர்கள் இன்றைக்கு உங்களை பார்ப்பது அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இவ்விடத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பருத்தித்துறை வாழ் கரபட்டியில் வாழ்கின்ற நெல்லியடியில் வாழுகின்ற வாழ்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள் அது வேறு எதுவுமல்ல எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரக் குமார் அவர்கள் உங்களுடைய பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள் அது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த தருணமாகும் ஏனென்றால் இலங்கை வரலாற்றில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த பிரதேசத்திற்கு ஒரு ஜனாதிபதி வந்ததாக வரலாறு கிடையாது அப்படியானால் இன்றைய தலைமுறையினருக்கும் நேற்றைய தலைமுறையினருக்கும் சொந்தமாக இருக்கின்ற உங்களுடைய தலைவர் அனுரகுமார் சானாக்கத்தான் இன்றைக்கு முதல் தடவையாக இந்த வல்வெட்டி துறைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள் அவர்களை வரவேற்பதற்கு நாங்கள் கூட நான் கூட ஆரம்பத்தில் நினைச்சேன் இங்க இருக்கின்ற மக்கள் எப்படி பார்ப்பார்கள் எப்படி கேட்பார்கள் அல்லது எப்படி இவர்களை வரவைப்பார்கள் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன் ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அனுரத்தோழர் லண்டனுக்கு போனால் லண்டன்லையும் சன நிறைஞ்சு படி அமெரிக்காவுக்கு போனால் அமெரிக்காவிலையும் மக்கள் வெல்லமென என தென்னிலங்கையில காலியா மாத்திரையா எல்லா பிரதேசங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் அணி ஆனால் இப்பொழுது அந்த வல்வெட்டி நகரத்தை பார்க்கின்ற போது லண்டனுக்கு மாத்திரமல்ல அமெரிக்காவுக்கு மாத்திரமல்ல காலி மாத்திரைக்கு மாத்திரமல்ல எதற்கும் சலைத்தவர்கள் அல்ல என்பதை இன்று வல்வட்டித்துறை மக்கள் நிரூபித்திருக்கின்றார்கள் அதனால் அந்த மக்களுக்கு எங்களுடைய நன்றி வாழ்த்துக்கள் அடுத்ததாக உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் கடந்த காலங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது இங்கிருக்கின்ற பெருவாரியான கட்சிகள் பெருவாரியான மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள் தோழர் அனுர திசாநாயக்கா திசா நாயக்கா வெல்ல போறது இல்லை ஏன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தோழர் அனுரவுக்கு கிடைச்சது நாலு லட்ச வாக்கு வெறும் மூன்றே மூன்று சதவீதமான வாக்கு கோடாபே ராஜபக்சாவுக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்கு சஜித் பிரேமதாசாவுக்கு நாற்பத்தி அஞ்சு லட்சம் வாக்கு தோழர் அனுராவுக்கு நாலு லட்சம் வாக்கு கணித சூத்திரத்தின் படி பார்த்தால் அனுரவனுடைய வெற்றி சாத்தியமே கிடையாது ஆனால் எல்லாருக்குமே தெரியும் கணித சூத்திரம் அல்ல சமூக விஞ்ஞானத்தின் படி இதை இவ்வாறான மாற்றங்கள் என்பது ஒரு நொடியில் வேகமாக மிக பாச்சலாக மாறும் என்பதையே அனுரவுடைய வெற்றி குறிப்பிட்டு காட்டிய அதன் பொழுது ஒரு முக்கியமான வேலை என்ன அனுர நாடு முழுவதும் கூடுதலான வாக்கு வாக்கெடுத்தாரு யாழ்ப்பாணத்தில் தனது வாக்கு ஜனாதிபத்தியர்கள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு தொண்ணூறு தொண்ணூறாயிரம் வாக்கு சஜித்துக்கு ஒரு லட்சம் வாக்கு அது இல்லாம நம்மட சங்குக்கும் வாக்களிச்சு போட்டு மிச்சம் இருந்துச்சு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் தான் அனுரத்தோழருக்கு கிடைச்சது ஆனா அனுரத்தோழர் அதில் சொன்னார் என்னன்னு கேட்டா எனக்கு யாழ்ப்பாணத்தில் கிடைத்தது இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் தான் ஆனால் இலங்கையில் வாக்கு வீத அதிகரிப்பில் யாழ்ப்பாணம் முதலாவது இடத்தில் இருக்கின்றது அதன் அதன்பொழுது என்னிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள் யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு நான் அன்றைக்கு சொன்னேன் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வலித்தாலும் கூட வாக்கு வீத அதிகரிப்பில் முதலாவது ஸ்தானத்துக்கு உயர்த்தி வைத்திருக்கின்றார்கள் அதனால் எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்கின்றது எதிர்வரும் பொது தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் முதன்மையான கட்சியாக மாற்றி அமைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்று அன்று நான் தெரிவித்தேன் அதன் பிறகு பொது தேர்தல் முடிந்த பிறகு இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் இது நாள் வரைக்கும் யாராலும் நினைத்து பார்க்க முடியாது அசைக்க முடியாது என நினைத்துக் கொண்டிருந்த நாங்கள் தமிழ் தேசியம் அந்த தேசியம் இந்த தேசியத்துக்கு தப்பால் ஏனைய கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் அதனால் தாங்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற மக்கள் என நினைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த வேளையில்தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு அனருதோழர் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார் யாழ்ப்பாணத்தில் வீரசிங்க மண்டபத்தில் ஒரு கூட்டம் நடைந்தது கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அனுரத்தோழர் வாரார் அனுரத்தோழர் இந்த ஜனாதிபதி தேர்தலில் நிற்க போகின்றார் அப்படியாக இருந்தால் அவர் பதிமூண்டுக்கு என்ன சொல்ல போகின்றார் பெடரலுக்கு என்ன சொல்ல போகின்றார் அல்லது சபைக்கு என்ன சொல்ல போகின்றார் என்ற கேள்வியை நாங்கள் இந்த வீரசிங்க மண்டபத்தில் இருந்து அனுருடைய உரையின் மூலமாக கேட்கின்றோம் என்று கேட்டான் ஆனா அனுர தோழர் இறங்கினார் இறங்கிட்டு சொன்னார் அவருடைய உரையின் பொழுது இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு நான் யாழ்ப்பாணத்திற்கு வந்தது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களிடம் வாழ்க்கை கேட்பது பதிமூன்றை தருவதற்கோ பெடரல் தருவதற்கும் மாகாண சபையை தருவதற்கும் அல்ல அதற்கு பதிலாக இங்கிருக்கின்ற மக்களோடு எங்களுக்கு ஒரு நீண்ட நெடிய கொடுக்கல் வாங்கிறது அதுதான் இன்றைக்கு இந்த சமூகமே பீடித்திருக்கின்ற சமூக பிணியில் இருந்து இந்த சமூக சீர்கேட்டில் இருந்து இந்த போதை பொருளில் இருந்து வாழ்வற்று கும்பலில் இருந்து இன்றைக்கு பிறக்கின்ற பிள்ளை அல்ல கருப்பையில் வளர்கின்ற பிள்ளையும் கூட பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடனாளியாகப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சொல்லுகின்றது மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு குழந்தைகள் பத்து வயசுக்கு குறைவான குழந்தைகள் பாலியல் துஷ்பிரகத்துக்குள் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார் ஒரு நாள் யாழ்ப்பாணத்தில் இந்த கதையை நான் சொல்லிக் சொல்லிக்கொண்டிருந்தேன் ஒரு ஒன்பது பேர் இருந்தான் கூட்டத்தில் பெண்கள் தான் கூடுதலாக இருந்தார் அந்த பெண்கள் இருந்த கூட்டத்தில் சொல்லி கொண்டிருந்த பொழுது ஒரு சில பெண்கள் அழுதான் நான் கேட்டேன் ஏம்மா அழுறங்கள் ஐயா நீங்கள் சொல்றது உண்மை ஆனால் அது அல்ல உண்மையான விடயம் நீங்கள் சொல்வதை விட ஐந்து மடங்குக்கு அதிகம் எங்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற அநீதி குடும்பங்களில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் அதை நாங்கள் வெளியில் சொல்றதுக்கு வெக்கப்படுறோம் குடும்பத்தினுடைய மானம் போய்விடும் பிள்ளையினுடைய எதிர்காலம் போய்விடும் என்று அஞ்சு நடுங்கி மூடி மறைச்சிருக்கின்றோம் ஐயா அந்த அந்த வெளிப்பாடுதான் இந்த அழுகையாக வருகின்றது அப்படியானால் இங்கே இது நாடு முழுவதும் இவ்வாறான நிலைமைகள் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் யுத்தம் முடிஞ்சு பதினைஞ்சு வருடங்கள் ஆகின்றது இந்த பதினஞ்சு வருடத்திற்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அணுகுமுறைகளை கையாண்டார்களா அல்லது அதற்கான அணுகுமுறைகளை கையாளுகின்ற நடவடிக்கை எடுத்தார்களா இல்லை இன்றைக்கும் கூட எண்பத்தி ஒன்பது ஆயிரத்துக்கு அதிகமான விதைய கண்ணீர் இன்னமும் கண்ணீர்களாக இருக்கின்றது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் தாங்களுடைய பெற்றோர்களை தாயும் இல்லை தந்தையும் இல்லாது இன்னைக்கு அநாத இல்லங்களில் பரிதவிக்கின்ற நிலைமை இருக்கின்றது நேற்று நான் ஒரு அநாதை இல்லங்களில் பராமரிப்பால் ஒரு ஐயா நான் உங்களை சந்திக்க வேண்டும் என்ற ஏன் என்று கேட்டேன் ஏனென்றால் எங்களுடைய அனகாதை இல்லங்களில் வாழுகின்ற எங்களுடைய குழலைகள் குழந்தைகள் மலலைகள் எங்களுடைய பிள்ளைகள் படுகின்ற வேதனை சம்பந்தமாக உங்களோடு பேச வேண்டும் ஐயா அவர்களை அந்த நரகத்தில் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் ஐயா அதனால ஒரு டைம் கொஞ்சம் தாங்களேன்னு கேட்டேன் சொன்ன பிறகு நான் சந்திக்கின்றேன் மூன்றாம் தேதிக்கு பிறகு அது இன்றைக்கு எடுத்து பார்த்தாலும் கூட சதவீதமான வீடுகள் இன்னமும் கொட்டில்கள் ஆகவே இருக்கின்றது வீடுகள் கிடையாது அது மாத்திரமா நூத்துக்கும் அறுபது சதவீதமானவர்கள் ஏதோ ஒரு முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரர்கள் தேடி பாரு அரசாங்க ஊழியர்கள் டீச்சர் மாதிரி அவங்கள அவங்கள தேடி பாருங்க வீட்டுக்கு கடன் மோட்டார் வாங்குறது கடன் பைக் வாங்குறது கடன் கார் வாங்குறது கடன் தாலி வாங்குறது கடன் பிள்ளைக்கு கல்யாணம் கட்டுறது கடன் எகதையோர் வழியில கடன் பொறியில சிக்கிருக்கின்றவர்களாக இருக்கின்றனர் இன்றைக்கி நான் ஒரு ஐந்து வருடத்துக்கு முதல்ல இதே வல்லூட்டு பிரதேசத்தில் ஒரு பாடசாலையில் ஒரு மீட்டிங்கில் பேசி மீட்டிங்ல பேசி பேசிக்கொண்டிருந்த பொழுது நான் அந்த நேரத்தில் கேட்டேன் இங்கே இருக்க டீச்சர் யாராவது கடன் வாங்காம இருக்கின்றவர்கள் யாருன்னு சொல்லுவோம் ஒரே ஒரு தங்கச்சி மாத்திர எந்திரிச்சு கையை தூக்கும் அது சின்ன புள்ள உண்டு புதுசாக வேலைக்கு வந்த பிள்ளை மற்றவர்கள் எல்லாரும் கடன் காரணம் அந்த கடன் பொறி ஒரு பக்கம் மறுபக்கம் தேடி பார்க்கின்ற பொழுது கடன் வாங்கி கடன் வாங்கி வாங்கிய கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது கூடுதலாக பெண்கள் கடந்த மூலமாக கடன் கொடுத்தானு கிராமங்களுக்கு வந்து கிராமங்களில் கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியாது கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பெண்கள் எங்க இருக்கின்றார்கள் என்ற வன்னி பிரதேசத்தில் முல்லைத்தீவு பிரதேசத்தில் யுத்தம் முடிஞ்சு பதினைஞ்சு வருடங்களுக்கு பிறகு வாங்கிய கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளுகின்றவர்கள் எங்க இருக்கின்றார்கள் என்றார் முல்லைத்தீவு வறுமை கோட்டின் கீழ் கூடுதலாக வாழுகின்ற மாகாணம் மாகாணம் கூடுதலாக இருக்கின்றது பேரெதுமல்ல முதலாவது மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம் இரண்டாவது கீழ் மாவட்டம் அது இவ்வாறான நிலைமை நாங்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கோம் அப்ப இந்த அப்படியாக இருந்தால் அன்றைக்கு அனுரத்தோல சொன்னது பேர் எதுமல்ல இந்த பொறியில இருந்து இந்த அறக்கர்களிடம் இருந்து வாழ்கின்ற மக்களை மீட்பதே எனது கடமை அதுதான் எங்களுக்கும் இருக்கின்ற கொடுக்கல் வாங்க கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களுக்காக சென்ற பொழுது கதைத்த பொழுது இங்க இருக்கின்ற அது வவுனியாவா முல்லைத்தீவா கிள்ளோச்சியா எல்லா பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் சொன்னார்கள் ஐயா எங்களுக்கு வேற எதுவும் வேணும் ஐயா சொல்லுங்க அனுரக் குமார் சொல்லுங்க எ பிரதேசத்தில் இன்றைக்கு பூதைப்பொருள் பொருள் மலிந்து கிடக்கின்றது வால்வட்டு கும்பல் மலிந்து கிடக்கின்றது எந்த நேரம் என்ன நடக்கும் என்றே தெரியாது ஐஸ் வழக்கம் அதிகரித்திருக்கின்றது எங்களுடைய பெண்கள் தனியாக நடமாட முடியாது பஸ்ஸில் பயணம் செய்ய முடியாத ஒரு நிலைமை இந்த நிலைமை தொடர முடியுமா இந்த நிலைமை கூடாது அதனால் இதிலிருந்து எங்களை மீட்டெடுத்து தார் அனுர தோழர் மிக தெளிவாக சொன்னார் அன்றைக்கும் சொன்னார் இன்றைக்கு சொல்லுகின்றார் எங்களை நம்பி வாக்களித்த மக்கள் நாங்களும் இந்த மக்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் இந்த நாட்டுடைய மக்களுக்காக வேண்டி தங்களை அர்ப்பணிப்பு செய்தவர்கள் லட்சக்கணக்கான தோழர் தோழிகள் உயிர்ச்சியாக செய்தவர்கள் அது மாத்திரமல்ல சிறை வாழ்க்கையா அல்லது சித்திரவதைகள நேரடியாக கண்டு அனுபவித்தவர்கள் அப்படியாப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள் நான் எங்களுடைய கனவு வேற எதுவும் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற நாடாக மாற்றியமைக்க வேண்டும் நல்ல நாடாக மாற்றியமைக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய கனவு அதுதான் எங்களுடைய இலக்கு அந்த இலக்கு இன்றைக்கு எட்டப்பட்டிருக்கின்றது கடந்த கடந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் திகதியும் இருபத்தி ஓராம் திகதியும் இங்கிருக்கின்ற மக்கள் எல்லோருமே சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியை அறமணைத்துக் கொண்டார்கள் அதனால் அந்த வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் நன்றி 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 என்று மீண்டும் சொல்லுகின்றோம் வாக்களிக்காத மக்களையும் ஆற தழுவிக்கொள்வதற்கு நாங்கள் தயார் என்றால் இனியும் இந்த நாட்டை பழைய பாதையில் செல்ல முடியாது பழைய குருடி கதவத்து சொல்லி பழைய பாதையில் இனிமேலும் போக முடியாது இனி புதிய பாதை அந்த புதிய பாதையை செப்பனிடுகின்ற வேலைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் தான் வேறு யார் அல்ல உங்களுடைய ஜனாதிபதி உங்களுடைய தோழர் திசாநாயக்கவா அதனால் அந்த திசாநாயக்க அவர்கள் இன்றைக்கு உங்களோட ஊருக்கே வந்திருக்கிறார் வேற எதுவும் இல்லை நீண்ட நாள் எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு ஆசை இருந்தது இங்க பருத்தி துறைக்கு சரி வல்பட்டு சரி கொண்டு வர வேண்டும் என்று ஆனால் அன்னைக்கு முடியாமல் போனது பிசி பிசின்ட்டு போன ஆனா இப்ப ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கணும் அந்த சந்தர்ப்பம் என்பது வேற எதுவும் வேற எதுவும் இங்கு உள்ள மக்களை பார்க்கணும் நான் பேசுறதுல அந்த மக்களை பேச விடுவோடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள அந்த பரிமாறிக்கொள்வதற்கின்ற வேலை திட்டத்தை சரியான முறையில் முன்னெடுங்க நான் வாரேன்னு சொல்லி போன மாசமே டேட்டை கொடுத்துட்டார் முப்பத்தி ஓராம் தேதி வருகின்றேன் அன்னைக்கு டிசிசி போட்டு கொள்வோம் காலையிலேயே பின்னேரம் இரண்டு கூட்டங்கள் இங்கு ஒரு கூட்டமும் அதே போன்று சாப கச்சேரி ஒரு கூட்டத்தையும் போட்டுக்கொண்டு அங்குள்ள மக்களையும் சந்திக்க வேண்டும் என்று நான் தீர்மானம் ஏன் நாங்கள் சந்திக்கின்றோம் என்றால் ஏன் நாங்கள் இவ்வாறு சந்திக்கின்றோம் என்றால் வேறு எதுவும் இல்லை எல்லாத்தையும் மாற்றமைக்கக்கூடிய சக்தி பெரியார் மக்கள் என்னோட மக்களை தெளிவுபடுத்தாவிட்டால் நிச்சயமாக மீண்டும் அந்த நரக வாழ்க்கைக்கு மக்களை அழைத்து செல்வதற்கு அரக்கர்கள் தயாராக இருக்கின்றனர் அந்த அரக்கர் கூட்டம் சேர்ந்து கொண்டு சொல்லுகின்றது நாங்கள் தான் சண்டியன் சண்டியன் என்று சொல்லிக் கொண்டு போகின்றார் கதை ஒன்று தெரியும் நினைக்கிற சண்டியன் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியன் அதனால அந்த சண்டியர்களுக்கு சொல்லுங்க சண்டியர்கள் அந்த சண்டியர்கள் என்பது பேர் இல்லை நீங்க மக்கள் மக்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும் மக்கள் நினைச்சா சண்டியர்கள் அல்ல என்ன எல்லாத்தையும் நொண்டியர்களாக மாற்றியமைக்க முடியும் அப்படி மாற்றி அமைச்ச மக்கள் உங்களுக்கு ராஜபக்ச யாரும் நினைச்சாங்களா அடிச்சு விரட்ட முடியும் ராஜபக்சாக்கள் ஓடி போயிட்டு ஒளிந்து கொள்வதற்கு கூட என இடமில்லா போயிட்டு மறைந்திருந்தார்களே முடியுமா கோட்டாபி ராஜபக்ச போயிட்டு என்ன ஒவ்வொரு பிளைட் போயிட்டு ஏறி இறங்கி ஒவ்வொரு விமான நிலையத்திலும் நாடு ஓடி மாடி சுத்தி கொண்டிருந்தான் தெரியுமோ நினைச்சார்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் எடுத்து யுத்தத்தில் வென்ற உள்ளு குடும்பமே சேர்ந்து கொண்டிருந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்றுக் கொண்டு இருந்தவர்கள் மக்கள் அடித்து உதைத்து விரட்டினார்கள் அதனால இனி சண்டியர்களுக்கு சொல்லுங்கோ சண்டியர்கள் முடிஞ்சு காலம் இனி மக்களுடைய காலம் அந்த மக்களுடைய நாயகன் தான் வேறு யாரும் அல்ல அனுரகுமாரசநாயக் அவர்கள் அந்த அனுரகுமாரசாநாயக் அவர்கள் இன்றைக்கு உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள் அவரை பார்ப்பதற்கு நீங்கள் வாங்கி வந்திருக்கிறீங்க அதனால அவரோட பேச்சை கேட்கிறதுக்கு எல்லாம் ஆவலாக இருக்கிறீங்க அந்த நேரத்தில் என்னோட சந்திரசேகர் போட்டு ஒரேதான் அறுத்து கொண்டு இருக்குன்னு நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் கூட அடுத்து அந்நோர் பேசுவார் அதனால வேண்டி எனது பேச்சை கேட்ட உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு முடிவுகிறேன் நன்றி வணக்கம்